Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் அருகே சாலையில் நடந்து சென்ற பெண்ணை தாக்கி செயின் பறிக்க முயன்ற நபரின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
பராசக்தி, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகாமையில் இருக்கக்கூடிய ராணித்தோட்டம் என்கின்ற பகுதிக்கு அருகாமையில் நேசமணி நகர் பகுதி அமைந்திருக்கிறது. இந்த பகுதியில் ஸ்டேட் பேங்க் காலனி என்கின்ற சிறிய ஒரு சாலை இருந்து வருகிறது. அந்த சாலை வழியாக கடந்த 2ஆம் தேதி ஒரு பெண், இளம்பெண் ஒருவர் நடந்து செல்லக்கூடிய நிலையில் அவரை பின்தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் வந்த ஒரு நபர் இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்தவாறு இருசக்கர வாகனத்தை சாலையில் ஓரமாக நிறுத்தி அங்கிருந்து இறங்கியவாறு அந்த பெண்ணை அத்துமீறி அந்த பெண்ணின் செயினை பறிப்பது போன்ற ஒரு காட்சியானது தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த காட்சியில் பார்க்கும்போது அந்த பெண் செயினை பறிப்பதற்காக முயற்சியில் ஈடுபட்டாரா அல்லது அவருடன் வேறு ஏதேனும் முன் விரோதம் காரணமாக ஏதேனும் பிரச்சனை காரணமாக ஏற்பட்ட தகராறா என்பது குறித்தான தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. மேலும் இது குறித்தான புகார் இதுவரையிலும் காவல் நிலையத்தில் கொடுக்கப்படாத நிலையில் தற்போது இந்த சிசிடிவி காட்சியானது வைரலாகி சமூக வலைதளங்களில் வைரலாகியதன் அடிப்படையில் தற்போது போலீசாரும் இது சம்பந்தமாக விசாரணையை ஈடுபட்டு வருகிறார்கள். விசாரணையில் இந்த பெண் எங்குள்ளவர், அதே போன்று இருசக்கர வாகனத்தில் வந்தவர் யார் என்பது குறித்தான தகவல்களை சேகரித்து வருகிறார்கள். மேலும் தற்போது இந்த காட்சியானது அந்த பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சாலையோரமாக நடந்து செல்லக்கூடிய பெண் ஒருவரை செயின் பறிப்பதற்காக அத்துமீறல் நடந்ததா என்கின்ற கோணத்தில் தற்போது இந்த பகுதியில் ஒரு பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி சரவணன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.